இப்போ இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி மூணு ஒம்பது கொஷின் பாருங்கள். நீள்வட்டத்தின் சமன்பாடு எக்ஸ் மைனஸ் பதினொன்று ஹோல் ஸ்கொயர் டிவைட் பை நானூற்றி எண்பத்தி நாலு plus y square divide by அறுபத்தி நாலு ஈக்குவல் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் மற்றும் ஒய் பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டரில் அளக்கப்படுகிறது. நோயாளிகளின் சிறுநீரக கல் மீது அதிர்வலைகள் படுமாறு நோயாளி எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என காண்க. சரிங்களா? அப்போது நீள்வட்டத்துக்கான சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டர் தான் நம்ம எடுக்கணும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்போ இதை வச்சு அவங்க என்ன கேட்டிருக்காங்க, சிறுநீரக கல் மீது அதிர்வலைகள் படுமாறு நோயாளி எந்த இடத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த இடம் என்னும் போது அந்த ட்ரா பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அதிர்வலை உமிழி இருக்குது, இங்கே நீள்வட்ட எதிரொலிப்பான் இருக்குது, சிறுநீரகம், சிறுநீரக கற்கள். அப்போது இதை வச்சு இப்போ நீள்வட்டம் அப்படின்னும் போது சென்டர் பாயிண்ட், இதனுடைய குவியம் பற்றி எஸ்ன்னு எடுப்போமா? எஸ்ன்னும் போது நமக்கு புள்ளி என்னவா கிடைக்கும், ஏஇ கமா ஜீரோன்னு வருமா? இதை வந்து சி கமா ஜீரோன்னு நம்ம எடுப்போம். அப்போது இதிலிருந்து இதை ஏ இதை பின்னு இதோட மதிப்பு எடுத்து, மீன் ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயரோட மதிப்பு எடுத்துகிட்டு அதை வந்து சி ஸ்கொயர் ஃபார்முலா அப்ளை பண்ணி சினோட வேல்யூ கண்டுபிடிச்சா அதில் வர ஆன்சர் தான் இந்த சிறுநீரக கல் மீது அதிர்வலைப்படுமாறு நோயாளி எந்த இடத்தில் இருக்க வேண்டும். சரிங்களா? அதுக்கான ஆன்சர். சரிங்களா? எந்த டிஸ்டன்ஸில் எவ்வளோ இதில் அவங்க இருக்கணும் அப்படின்றது. சரிங்களா? இப்போ நீள்வட்டத்துக்கான சமன்பாடு அப்படின்னும் போது நமக்கு தெரியும் x square divide by a square plus y square divide by b square equal ஒன்றா. அது போய் நமக்கு என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க கொஷினில், எக்ஸ் மைனஸ் பதினொன்று ஹோல் ஸ்கொயர் டிவைட் பை நானூற்றி எண்பத்தி நாலு plus y square divide by அறுபத்தி நாலு ஈக்குவல் ஒன்றா. இப்போ இதுபடி பார்த்தா ஏ ஸ்கொயர் வந்து நானூற்றி எண்பத்தி நாலு கமா பி ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலா. இப்போ இதை வச்சு சி கண்டுபிடிக்கலாமா? இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இப்போ c square equal a square minus b ஸ்கொயரா. A square என்ன நானூற்றி எண்பத்தி நாலு மைனஸ் பி ஸ்கொயர் என்ன அறுபத்தி நாலு. சரிங்களா? இப்போ ரெண்டுத்தையும் கழிக்கலாமா? கழிக்கும்போது என்ன வரும், நானூற்றி இருபதுன்னு வருமா? இது சி ஸ்கொயரோட வேல்யூ. நமக்கு சி தான் வேணும். அப்போ ஸ்கொயர் மாதிரி ரூட்டாக மாறுமா? Plus or minus root of நானூற்றி இருபது. நானூற்றி இருபதுக்கு ரூட் போடலாமா? ரூட் போடும்போது பாருங்கள், அப்போ ரூட் போடும்போது C equal plus or minus இருபது புள்ளி நாலு ஒன்பது மூணு வருமா? நமக்கு புள்ளிக்கு அந்த பக்கம் ரெண்டு பாயிண்ட் இருந்தால் போதும். அப்போ C equal plus or minus இருபது புள்ளி நாலு, இங்கே ஒன்பது இருக்குது. அப்போ ஒன்று கூட்டிக்கலாமா? கூட்டி இருபது புள்ளி அஞ்சு அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது ஏஇ பார்த்திங்கன்னா இருபது புள்ளி அஞ்சு. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. நோயாளியின் சிறுநீரகங்கள் நீள்வட்டத்தின் நெட்டச்சில் மையத்திலிருந்து இருபது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்க வேண்டும் அப்படின்றத ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? இருபது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்ன்றதை பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.